بسم الله الرحمن الرحيم. عن مصعب بن سعد عن أبيه رضي الله تعالى عنه أنه نزلت فيه آيات من القرآن. قال: حلفت أم سعد ألا تكلمه أبدا حتى يكفر بدينه ولا تأكل ولا تشرب. قالت: زعمت أن الله وصاك بوالديك وأنا أمك وأنا آمرك بهذا. قال: فمكثت ثلاثة ثلاثا حتى غشي عليها من الجهل. فقام ابن لها يقال له عمارة فسقاها فجعلت تدعو على سعد. فأنزل الله عز وجل في القرآن هذه الآية: وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனுடைய வசனங்களில் ஒரு வசனம் என் சம்பந்தமாக இறக்கப்பட்டது. என்னவென்றால், என்னுடைய தாயார் சத்தியம் செய்தார்கள், அல்லா துகல்லிமஹு அபதன் ஹத்தா யக்ஃபுர பிதீனிஹி. சாதே, நீ உன்னுடைய மார்க்கத்தை விட்டுவிட வேண்டும், அதுவரைக்கும் நான் வலா அக்குல் வலா அஷ்ரப், நான் சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன் என்று என்னுடைய தாயார் சத்தியம் செய்தார். وزعمت أن الله وصاك بوالديك وأنا أمك وأنا آمرك بهذا. அப்பொழுது அந்த தாய் சொன்னால், உன்னுடைய இறைவன் உன்னுடைய தாயாருக்கு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று உபதேசம் செய்யவில்லையா? வான உம்முக்க, நான் உன்னுடைய தாய், வன ஆமுருக பிஹாதா, எனவே என்னுடைய கட்டளை நீ செயல்படுத்து செய் என்றார். ஆனால் சஅத் பின் அபி வக்காஸ் அவர்களால் ஒன்றும் பேச முடியவில்லை. என்னவென்றால், அல்லாஹ்வுடைய கட்டளை தன் உன்னுடைய தாயாருக்கு நீ என்ன செய்ய வேண்டும், வழிபட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படியே மூன்று நாள் கடந்து விடுகின்றது. ஹத்தா ஹுஷிய அலைஹா மினல் ஜஹ், மயக்கம், மூன்று நாள் சாப்பிடவே இல்லை, மயக்கம் அவர்களை மேலோங்கி விடுகின்றது. உடனே அவருடைய இன்னொரு மகன் எழுந்து உமார் என்பவர் தண்ணியை கொண்டு வந்து கொடுக்குகின்றார். அப்பொழுது கொடுக்கும் பொழுது ஃபததுஉ சஅத், சாதை அழையுங்கள்.
சாதை கூப்பிடுங்கள். சாது நம்ம தன்னுடைய மாடு சொல்றாரு, இன்னொரு மாட்ட, அம்மா இருக்கிற மாட்டை கூப்பிடு, உங்க அண்ணனை கூப்பிடு, சாதை கூப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவர் கொண்டு வந்து தண்ணி கொடுத்தா நான் குடிக்கின்றேன். அந்த அளவுக்கு பிடிவாதமாக மகன் தன் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுவிட வேண்டும் அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருந்தார். இந்த நேரத்தில் தான் அல்லாஹ் அஸ்ஸ வஜல் ஃபில் குர்ஆன் ஹாதிஹி ஆயா, அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். என்னது? சூரா லுக்மான்ல வரக்கூடிய இந்த வசனம் பதினஞ்சாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனம். வஇன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்ம். முதல் வசனம் வந்து வஸைனாக பிவாலி வஸைனா பிவாலிதைஹி, உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்று நாம் உமக்கு உபதேசம் செய்தோம் அப்படிங்கிற வசனத்தை அதோடு நின்றுச்சு. பிரச்சனை இங்க என்ன செய்யுது, தாயாருக்கும் அவருடைய மகனுக்கும் ஏற்படுகிறது. இப்ப அல்லாஹ் வசனத்தை இறக்கி வஇன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி, என் விஷயத்திலே இணை வைக்க வேண்டும் என்று அந்த பெற்றோர்கள் ஜாஹதாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள், கடுமையான முயற்சி செய்கின்றார்கள், இணை வைத்து நீ இருக்க வேண்டும், இந்த மார்க்கத்தில் தான் நீ இருக்க வேண்டும் என்று. அவ்வாறு உன்னிடத்திலே கடுமையான எதிர்வாதம் செய்து கொண்டிருந்தாலும் வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா வ அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்ம், அவர்களுக்கு விளக்கம் இல்லை, பெற்றோர்களுக்கு விளக்கம் இல்லாமல் என்ன செய்கின்றார்கள், இறைவனுக்கு இறை வைக்கக்கூடிய அந்த மார்க்கத்தில் நீ இரு என்று கூறுகின்றார்கள். ஆனால் வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, அதற்காக வேண்டி உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டாம், பணிந்து விட வேண்டாம், அவர்கள் விஷயத்தில் நீ நளினமாக நடந்து கொள், நல்ல முறையிலே நடந்து கொள், எப்படியாவது அந்த தாயை திருப்திப்படுத்து என்று இந்த வசனம் என்ன செய்து இறங்கியது. அப்பொழுது அசாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி வந்து செய்தி வந்த உடனேயே அதை அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் சொல்றாங்க, என்னுடைய தாயார் மூன்று நாள் சாப்பிடாமல் இருக்கின்றார்கள், என்ன செய்வதென்றே தெரியவில்லை, அல்லாஹ்வுடைய வசனம் இப்படி இறங்குகின்றது. ஒரு பக்கம் பெற்றோர்களுக்கு நீ உபதேசம் செய், பெற்றோரிடத்திலே நளினமாக நடந்து கொள், பெற்றோரிடத்தில் அன்பாக நடந்து கொள், அவர்களுக்கு நீ வழிபடு, உலக விஷயத்திலே அவர்களுக்கு நீ வழிபடு. ஆனால் இன்னொரு பக்கம் மார்க்கம் சொல்கின்றது, இந்த ஷிர்க்குடைய விஷயத்திலே உன் பெற்றோர்கள் எவ்வளவுதான் கடுமையாக நடந்து கொண்டாலும் அதற்கு நீ வழிபட்டு விடாதே, வலா துத்திஅஹுமா, அந்த இருவருக்கும் என்ன செஞ்சிடாத, வழிபட்டு விடாதே. இப்ப நான் என்ன செய்வது அப்படியா? அந்த வேற இன்னொரு செய்தியில வருது, அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்றாங்க, நீங்க போங்க வீட்டுக்கு போங்கிறாங்க. சாது வர்றாங்க, வந்தால் கதவை தட்டும் பொழுது யாரு சாதா? ஆமா சாது. கொஞ்ச நேரம் பொறுங்க.
வெளியில வெயிட் பண்றாங்க. அவருடைய தாயார் குளித்து விட்டு வந்து சாதுக்கு அந்த கதவை திறந்து வாருங்கள். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அவருடைய தாயாருடைய மனம் அப்படியே அல்லாஹ் மாத்திட்டார். மனது மன மகனுடைய உறுதியை பார்க்கின்றார். அதான் அவங்க அவங்க சும்மா சாதாரணமாக இஸ்லாத்துக்கு வந்துடல, அந்த உறுதியை பார்க்கின்றார். ஒரு பகுதியில அல்லாஹ் சொல்லுகின்றான், தாயாருக்கு வழிபடு, ஆனாலும் இணை வைத்து விடாதே. இப்ப ரெண்டிலும் அந்த தாயார் யோசனை செய்கின்றார். இவ்வளவு உறுதியாக இதில் இருக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மார்க்கத்தில் என்ன செய்து உண்மை இருக்குது. பெற்றோருக்கு வழிபடுன்னு சொல்லுது, அதே நேரத்தில் இறைவனுக்கு இணை வைத்து விட வேண்டாம் என்றும் கடுமையான இந்த வசனங்களை பார்க்கும்போது அந்த தாயார் சிந்தித்து, உண்மையிலேயே இந்த மார்க்கம் என்ன சொல்கின்றது, உண்மையைத்தான் சொல்கின்றது. இறைவனுக்கு இணை வைத்து விடாதே, இறைவனை தன்மைப்படுத்தி அவனை மட்டும் நீ வணங்கு, அவனுக்கு எந்த இணை துணை எதுவுமே இல்லை, அந்த விஷயத்தில் உறுதியாக இரு. அதே நேரத்தில் உன் பெற்றோர் விஷயத்திலும் பணிவிடை செய்வதிலே உறுதியாக இரு. ரெண்டு விஷயத்திலும் அந்த மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறேன்னு சொன்னால் அதில் உண்மை இருக்கிறது என்று என்ன செய்தார்கள், அவர் உணர்ந்து உடனே இஸ்லாத்துக்கு வந்து விடுகின்றார்கள். உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் கையை பிடித்து, தாங்கள் துவா செய்தீர்கள், அல்லாஹ் மிக எளிவ எளிதாக ஆக்கி விட்டான், மிக நளினமாக என் காரியத்தை முடித்து விட்டான் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். அப்ப அந்த உறுதி, அதற்காக தான் சஅத் பின் அபீ வக்காஸ் அந்த சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது ஈமான்ல எந்த அளவுக்கு உறுதியா கொஞ்சம் கூட நகரல. இன்னைக்கு நம்ம சர்வ சாதாரண என்ன செய்யணும், உறவுக்காரர்கள் நாற்பதாம் பாத்தியா கூப்பிட்டாங்க, உறவுக்காரங்க வந்து ஏதாவது சொல்லுவாங்க, போயிட்டு வந்துருவாங்க, தலையை காட்டிடுவோம், போய் சாப்பிட்டு வந்துருவோம் என்றெல்லாம் சர்வ சாதாரணமாக நாம் என்ன செய்யணும், மார்க்கத்தை புறம் தள்ளிவிட்டு உறவுக்காரருடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காக நினைக்கின்றோம், பெற்றோருடைய அன்பை பெற வேண்டும். உண்மையிலே நீங்கள் உறுதியாக இருந்தால் எப்படி சஅத் அவர்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டினானோ அது போன்ற ஒரு வழியை திறந்து விடுவான். நாம உறுதியாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும், நம்ம என்ன சொன்னாலும் இவன் வரமாட்டேன், இருந்தாலும் நம்ம உறவுகள் அடிப்படையில் போய் சொல்லுவோம், அவ்வளவுதான். அவங்க நமக்கு பகையாளிகளாக என்ன செய்ய மாட்டார்கள், மாற மாட்டார்கள். ஆனால் மார்க்கத்தை புறந்தள்ளிவிட்டு அவருடைய அன்பு வேண்டும் என்பதற்கு அவரை சென்றால் இன்னொரு வகையிலே நமக்கு அவர்களுக்கு நமக்கு மத்தியில் என்ன செய்ய என்ன ஏற்படும், எதிரி ஏற்படும், எதிரியாக மாறிவிடுவார்கள். ஆகையினால் மார்க்கத்தை எந்த ஒரு காலகட்டத்திலும் நாம் என்ன செய்து விடக்கூடாது, புறம் தள்ளி விடக்கூடாது அப்படிங்கிற செய்தியை இதிலிருந்து நாம் என்ன செய்ய உணர்கின்றோம். இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சுப்ஹானக்கல்லாஹ்.